வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, கோதுமை பணியாரம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு 2 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். 1 கப் வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கிறேன். 2 கப் கோதுமை மாவுக்கு 1 கப்புன்ற அளவு சரியாக இருக்கும். இப்போது வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் பாகு எடுக்க போகிறதில்ல, வெல்லம் கரைஞ்சால் போதும். இதை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். வெல்லத்தில் தூசி எதுவும் இருக்குன்றதுனால நம்ம இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கரையிற வரைக்கும் இருக்கட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்துக்கிடுவோம். பிளாஸ்டிக் அரிப்பு மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க ஹீட் ஆனதுக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்து கலந்துக்கலாம். அதிகமாக சேர்க்கும்போது கையில் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு மாவு கூடயே சேர்த்துக்கோங்க. இல்லாட்டினா வெள்ளைப்பாகு காய்ச்சும் போது அது கூட ஒரு ஏலக்காய் போட்டு காய்ச்சிருங்க. இதே மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணி காணலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த பதம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பணியாரம் சுடலாம். எவ்வளோ அழகாக எலும்பி வந்துருச்சு பாருங்கள். ஊற்றுனதும் டக்குன்னு நல்லா உருண்டு உருண்டு சூப்பராக வந்திருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நான் ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்கலை. கோதுமை மாவு, வெல்லம் அவ்வளோதான் சேர்த்துருக்குறேன். வாசத்துக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறோம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒட்டுச்சுன்னா அதோட ஷேப் பால் மாதிரி வராமல் அப்படி நீளமாக போயிடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போனா தான் உள்ளே வேகும். கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் எடுத்துருங்க. நம்மளோட கோதுமை பணியாரம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நாங்கள் கோதுமை பணியாரம் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.